இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து தைச்சி வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் இது வந்து எப்படி தைக்கிறதுங்கிறது வந்து சுற்றி ஓட்டிட்டு டாட் பிடிக்கிற வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இது வந்து ஸ்டார் நெக் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது நான் பட்டி வரைக்கும் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல் வீடியோ போடாமல் பாதி வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து இப்போ நம்ம ப கொக்கி பட்டி வி பட்டி ஜாயின் பண்ணிட்டு ஸ்டார் நெக் எப்படி தைக்கிறதுங்கிறத வந்து பார்ப்போம். அந்த பட்டியை வந்து தையல் போட்டுக்கிறோங்க. கீழே மடித்து அப்படியே போட்டுருங்க தையல். அதை நேர் பண்ணிக்கிறோங்க எக்ஸ்ட்ரா இருக்கிறத. இப்போ நம்ம நெக்கு வெட்டிகிட்டு இருக்கிற பீஸ் வந்து ரெண்டு பீஸாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கீழே ஒரு காலிஞ்சி அப்படியே மடிச்சுக்கிறோங்க. நம்ம தையலுக்கு எந்த அளவுக்கு விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து தச்சுக்கிறோங்க. அதை அப்படியே அதை திருப்பிடுங்க. திருப்பினீங்கன்னா இந்த மாதிரி பிசுறு வந்து உள்ளே போயிடும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே கரைச்சி விட்டு இதில் ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு மடிப்பு. இது வந்து கொக்கிக்கு உள்ளது. நம்ம ஆல்ரெடி கீழே வந்து மடிச்சிட்டோம். இப்போ கொக்கி பட்டி வந்து அடித்தாச்சு. இப்போ வந்து வி வைக்கிறது, அது வளையம் வைக்கிற பக்கம் வந்து அடிச்சிருவோம். இதை வந்து உள் பக்கமாக வச்சு வெளிப்பக்கம் திருப்பணும். இப்போ இதுக்கும் வந்து நம்ம அந்த நெக்கு வெட்டிட்டு வந்து ஒரு ரெண்டு பீஸாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரே மாதிரி நேரம் எடுத்துக்கிறோங்க. இதையும் வந்து கீழே வந்து காலிஞ்சி அப்படியே மடிச்சுக்கிறோங்க. அந்த பிசுறு வந்து உள்ளே போகிற மாதிரி. இப்போ இதையும் அப்படியே லைட்டாக அப்படியே திருப்புனீங்கன்னா அந்த பிசுறு வந்து உள்ளே போயிடும். இப்போ இதில் வந்து படிமான தையல் போட்டுருங்க.
இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே கரைச்சி விட்ருங்க. இப்போ இது வந்து ஒரு மடிப்பு அப்படியே மடிச்சுருங்க. டபுள் பீஸாக இருக்குது, பிசுறு இல்லை. கரெக்டாக அப்படியே ஒட்டில் தையல் போட்டுருங்க. இப்போ அவ்வளோதான், கொக்கியும் வீயும் வந்து அடித்தாச்சு. இது ரெண்டையும் பார்த்துக்கிறங்க ஏற்ற இறக்கம் வருதா அப்படின்னு. இப்போ இந்த ஸ்டார் நெக்குக்கு வந்து நம்ம கழுத்து பீஸ் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து மெயின் பீஸ் நிறைய இருக்குது, நான் மெயின் பீஸ்லேயே வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். கிராஸ் பீஸு கிராஸ் பீஸ் நிறைய இருந்தால் அந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. இது ரெண்டு பீஸாக இருக்குது. இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு அடித்து திருப்புறதுக்கு இது இருக்கோ, நான் வந்து இப்போ ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இதில் ஒரு பீஸ் மாத்திரம் சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க, போதும். ரெண்டு பீஸ் தேவையில்லை, போதும் பீஸ் வந்து. இப்போ இதை வந்து பீஸை வந்து திருப்பி பிரிச்சுருங்க. நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் வந்து ஒன்று சேர்த்துக்கிறோங்க. கிராஸ் பீஸ் இது நேர் பீஸாக இருந்தால் தான் இழுத்து கொடுக்காது. இது நல்லா லப்பர் மாதிரி உங்களுக்கு வந்து இழுத்து கொடுக்கும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரைச்சி விட்டு இப்போ இது நல்ல பக்கம் வெளியில் இருக்குது. இந்த உள் பக்கம் வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து ஓர தையல் போட்டுருங்க. இப்போ நமக்கு ஒரு லென்த் வந்து கிராஸ் பீஸ் அடித்தாச்சு. இப்போ கொக்கி பக்கமாக வச்சுக்கிறோங்க. நம்ம அடிச்சிருக்க பிசுறு இந்த பக்கம் வச்சுக்கிறோங்க. ப்ளைனாக இருக்குது, அதாவது தைய பிசுறு இருக்கிற பக்கம் வந்து பிசுறை வந்து மடக்கி அடித்த பக்கம் இந்த பக்கம் வச்சுக்கிறோங்க. பிசுறு இருக்கிறத வந்து நம்ம தைக்கிறதுக்கு வச்சுக்கிறோங்க. ஒரு கால் இன்ச்சு மடிச்சுக்கிறோங்க. பேக் ஓட்டிடுங்க. ஓட்டிட்டு இங்கனக்குள்ளே வந்து ஒரு ஃப்ளீட் வந்து பிடிச்சி விடுங்க. அப்போ நல்லா கழுத்து வந்து அழகாக இருக்கும். முன்னாடி ரவுண்டு ரெண்டு வச்சிங்கன்னா கூட வைக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டார் வந்து இந்த இடத்துல வந்து மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக அந்தந்த ஸ்டாருக்கு நேராக கொண்டு வந்து இதை மடிச்சிருங்க. கரெக்டாக ஒரு மடிப்பு மடித்து அந்த இடத்துல வந்து ஊசியை வந்து அப்படியே இறக்கிருங்க. இறக்கிட்டு அப்படியே திருப்பிக்கிறங்க. நேராக வந்து இந்த இந்த அடிச்சிருக்க பீஸையும் வந்து திருப்பிடுங்க. இப்போ கரெக்டாக இந்த இடத்துல வந்து ஸ்டார் இருக்குது, அந்த இடத்துல வந்து ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்து தைக்கிறதுக்கு. அந்த ஸ்டாருக்கு நேராக ஊசியை திருப்பிடுங்க. இப்போ கரெக்டாக அடுத்தது வந்து அடுத்த ஸ்டாருக்கு மூணு பக்கம் வரும் நமக்கு வந்து சென்ட்ரு ஒன்று, அந்த பக்கம் சைடில் ரெண்டு வரும். இப்போ அதே மாதிரி இந்த இந்த மாதிரி மடிச்சுக்கிறோங்க. அதை வந்து கீழே வந்து ஒரு கால் இன்ச்சு துணி வந்து மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக ஸ்டாருக்கு நேராக கரெக்டாக ஊசியை தைக்க பு புதுசாக தைக்கிறவங்கள இருந்தால் பொறுமையாக கொண்டு வந்து தைச்சி அதை வந்து திருப்பிக்கிறோங்க. அதை அப்படியே வந்து திருப்பிட்டு நேராக தையல் போட்டுருங்க. இப்போ முன்னாடி ரவுண்டு முன்னாடி வந்து ம ஃப்ரண்ட்டில் வர்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு ப்ளீட் வந்து பிடிச்சி விட்ருங்க. அப்போ வந்து நல்லா நீட்டாக கழுத்து வந்து திரும்பும், பார்க்குறதுக்கு ரவுண்டு வந்து அழகாக இருக்கும். அந்த கால் இன்ச்சு மடித்து இதை தையல் போட்டுருங்க. அந்த இடத்துல வந்து அந்த ப்ளீட் பிடிச்சி விட்ருக்கீங்களே ஃப்ரில் மாதிரி, அது வந்து உங்களுக்கு வந்து அந்த நெக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். நீங்கள் கரெக்டாக பிடிச்சிருக்க இடத்துல அங்கங்கே லைட்டாக வந்து கட் பண்ணிடுங்க. இந்த ஸ்டார் எங்கெங்கே இருக்கோ அங்கே ஃபுல்லாகவே கட் பண்ணிடுங்க. எங்கெங்கே மடிச்சிருக்கோமோ அந்த இடத்துல. அப்போ தான் வந்து அந்த ஸ்டார் கரெக்டாக வரும். இந்த ரவுண்டுலேயும் வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல வெட்டிடுங்க. இப்போ இதை அப்படியே வந்து இதை இதை வந்து அப்படியே இதை திருப்பிடுங்க. திருப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வெளியில் வந்து தெரியாது. இப்போ இதில் அப்படியே ஓர தையல் வந்து போட்டுருங்க. ஒரே தையலில் வந்து முடிஞ்சிடும் வேலை வந்து உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம அந்த ஸ்டார் கரெக்டாக தச்சிருக்கோமே, அதை வந்து நல்லா நீட்டாக வந்து மடிச்சு விட்டுக்குருங்க. எங்கே ஸ்டார் வருதோ அந்த இடத்துல கொண்டு வந்து கரெக்டாக அந்த ஷார்ப்பாக இருக்கிற இடத்துல வந்து ஊசி இறக்கிருங்க. இறக்கிட்டு அப்படியே வந்து திருப்புங்க. இந்த மடிச்சிருக்க பீஸை வந்து இந்த பக்கம் நல்லா தி பிரித்து விட்ருங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து இருக்கிற ஸ்டார் வந்து இந்த ஷார்ப்பாக எங்கே வருதோ அங்கே கொண்டு வந்து கரெக்டாக ஊசி இறக்கிருங்க. ஊசி இறக்கிட்டு ப்ளவுஸ் வந்து அப்படியே திருப்புங்க. திருப்பிட்டு இந்த பக்கம் இப்போ இந்த இந்த இடத்துல ஒரு ஸ்டார் வரும். அந்த இடத்துல அதே மாதிரி கொண்டு வந்து ஷார்ப்பாக இருக்க அடுத்து அந்த இடத்துல கொண்டு வந்து பொறுமையாக கொண்டு வந்து ஊசி இறக்கிருங்க. இப்போ நேர் தையல் நமக்கு வந்து இந்த வெட்டி இருக்கிறது, ப்ளீட் பிடிச்சிருக்கிறது எல்லாம் வந்து நீட்டாக வரும். இதை அப்படியே வந்து திருப்பிடுங்க. திருப்பிட்டு ஓர தையல் போட்டுருங்க. அப்படியே கரெக்டாக ஒட்டுல போட்டுருங்க தையல் வந்து. இப்போ கரெக்டாக அந்த ஸ்டார் எங்கெங்கே பிடிச்சிருக்கீங்களோ அங்கங்கே கொண்டு வந்து கரெக்டாக பொறுமையாக திருப்பி அந்த இடத்துல வந்து ஊசியை திருப்பிடுங்க. கரெக்டாக நிறுத்திடுங்க. அப்படியே வந்து அந்த ஸ்டாருக்கு நேராக வந்து கரெக்டாக இதை வச்சு அப்படியே திருப்புங்க. அதே மாதிரி இங்கே கரெக்டாக சென்ட்ரு எங்கேயோ அதே மாதிரி அந்த பக்கமும். இப்போ இதை இந்த மூ இந்த மூணாவது இருக்கிறதுலையும் அதே மாதிரி கரெக்டாக நேர நேரம் வச்சுக்கிறோங்க. இப்போ முன்னாடி ரவுண்டு வந்து எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த ஷேப் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ உங்களுக்கு வந்து ஸ்டார் வந்து எவ்வளோ நச்சுன்னு வந்திருக்கு பாருங்கள். ஸ்டார் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு தையல் போட்டோம்னா அந்த ஸ்டார் போடும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த அளவு மாத்திரம் கரெக்டாக வர்ற மாதிரி இதுக்கு நேர நேரம் கொண்டு வந்து ஊசி அங்கங்கே திருப்பிடுங்க. திருப்பிட்டு அடிச்சிங்கன்னா நீட்டாக இருக்கும். இப்போ முன்னாடி பாருங்கள், ரெண்டுக்குமே ரவுண்டு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. இந்த மாதிரி ரவுண்டு இருந்தால் தான் போடுறதுக்கு வந்து ஒரு பக்கம் இழுக்காமல் கரெக்டாக வரும். இப்போ இது வந்து நான் கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். சுற்றி ஓட்டிட்டு டாட் பிடிக்கிறது எப்படிங்கிறது தனித்தனியாக நான் வீடியோ போட்டிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு ப்ளவுஸ் எவ்வளோ சிம்பிளாக முடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ வீடியோ வந்து நான் தனித்தனியாக போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த கொக்கி பட்டி வீப்பட்டி ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்டார் வந்து எவ்வளோ நீட்டாக வந்து ஸ்டார் அடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. எவ்வளோ நீட்டாக ஸ்டார் அடிக்கிறதுங்கிறது வந்து இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.